நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்கிறேன்ல, நான் இது வந்து சாய்ஸ்லாம் இல்லை, அது பெட்டரா இது பெட்டரான்னு நான் யோசிச்சுலாம் நான் வரல. இவர் எடுத்திருக்கிற உண்மையா கொள்கை பிடிப்பு வந்து உண்மையாக நான் இங்கே தான் பார்க்குறேன். நான் மற்றெல்லாம் பேருக்கு தான் இருக்குது.
அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
அப்படி நான் அதாவது
பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க எதிராக பதிவிட்டு இருக்கிறதா ஒரு கருத்து.
இல்லை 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 இல்லை, அதை நீங்கள் நல்லா போய் படிச்சு பாருங்கள்.
ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க
இல்லை, அது நான் ஈஸிலாம் சொல்ல, டெஃபினட்டாக சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அந்த இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கற்றுக்கிறேன். தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சார்? இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, 70 ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சி. இந்த கட்சியில இணைவதற்கான காரணம் என்ன?
இதில் சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில் வந்து அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான பாலிடிக்ஸ் இத்தனை வருஷம் பார்த்துட்டோம். என்ன ஒரு ஃபஸ்ட்டு நான் ஒரு காமன் மேன். காமன் மேனாக என்ன பார்க்குறாங்க இப்போ விஷுவலாக பாருங்கள், ஒரு மாற்றம் தேவை, அவ்வளோதான். அதுதான் அந்த ஒரு ஃபீலிங் தான் நான்.
IRS அதிகாரிகள், IAS அதிகாரிகளை வச்சு ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நான் ஈஸிலாம் சொல்ல, டெஃபினட்டாக சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அந்த இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கற்றுக்கிறேன்.
முதற்கட்ட பணிகள் என்ன சார்?
சார், ஒரு அதிகாரியா சார்,
இது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சுரல் ப்ரோக்ரஷனாக தான் பார்க்குறேன். நான் சிவில் சர்வீஸ்க்கு வந்தது காரணமே சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது தான். அங்கே in fact I had a very good opportunity, நல்லா நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இதற்கு மேலே பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில் வந்தால் தான் இன்னும் உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை மட்டும்
சார் அதிகாரியா இருந்து சார், ஒரு அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
சார், தமிழக வெற்றி தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
அப்படின்னா அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்குது. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்தில் அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்குது. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டராக செய்ய முடியும், அவ்வளோதான்.
ஒரு அதிகாரியா இருக்கும்போது அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
சார், ஊரக வேலை
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்களில் அது இன்னொரு சொல்லலாம் நம்ம.
சார், ஊரக
நிறைய கட்சிகள் இருக்கும்போது
தமிழக வெற்றி கழகம் துவங்கத்துல இருந்து நீங்க தான் மறைமுகமா ஆலோசனை கொடுத்திருந்தீங்க, இப்பதான் நேரடி அரசியலுக்கு வந்திருக்கீன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, பேசலாம் பின்னாடி, அதெல்லாம் இல்லை பேசலாம்.
சார், நிறைய கட்சிகள் இருக்கும்போது நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்கிறேன்ல, நான் இது வந்து சாய்ஸ்லாம் இல்லை, அது பெட்டரா இது பெட்டரான்னு நான் யோசிச்சுலாம் நான் வரலன்னு. இவர் எடுத்திருக்கிற உண்மையா கொள்கை பிடிப்பு வந்து உண்மையாக நான் இங்கே தான் பார்க்குறேன். நான் மற்றெல்லாம் பேருக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் இது.
ஏற்கனவே 3